குண்டா இருந்தா ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களா? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டானா டிவோர்ஸ் பண்ணிடுவீங்களா? இதே ரீசன்னால பொண்ணுங்க ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சா பாதி பசங்க சாமியாரா சுத்த வேண்டியதுதான்.
இந்த மாதிரி கெத்தா பேசினாலும்.
தங்க விலை மாதிரி உன் உடம்பு பெருத்துக்கிட்டே போகுது, உன்னை தாங்கி தாங்கி ட்ரெட்மில் தான் இழைச்சு போயிருக்கும், நீ அப்படியே தான் இருக்க. நான் குண்டு இல்லைம்மா, I am full of health. அம்மா எவ்வளோதான் திட்டினாலும் இந்த மாதிரி ஒரு க்யூட்டாக ரிப்ளை பண்ணுறீங்களா? நீங்கள் விசாரிக்கிற இடத்துல கண்டதை திங்கலாம், கை கால் அசைக்க வேணாம், ஆனாலும் வெயிட்டை குறைக்கலாம், இந்த மாதிரி உங்களை சொல்லி ஏமாத்துறாங்களா? இது எதையுமே நீங்கள் தயவு செய்து நம்பாதீங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். நாம் உடம்பை இளைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஏதாவது எஃபோர்ட் பண்ணணும். நம்ம எவ்வளோதான் உணவை வந்து குறைச்சாலும் நம்ம உடல் எடையில மாற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் புலம்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நம்ம உடலில் நம்ம வெயிட்டை வந்து குறைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது லிவர் தான். இந்த லிவரில் தான் கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் மெட்டபாலிசம்லாம் நடக்கக்கூடிய ஏரியா. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல் வயிற்றுல. ஆனால் நம்ம எல்லாருக்குமே எடை அதிகமாக இருக்கிறது இந்த வயிற்று பகுதியில் தான். நாம் பொதுவாக வாக்கிங் ஒரு மணி நேரம் போனாலும் வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கொழுப்பு அதிகமாக சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடல் எடையை குறைக்கவே முடியாதுங்க. வயிறு அமுங்கக்கூடிய எக்ஸசைஸ், யோகாசனத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியமான உணவு, அளவான உடற்பயிற்சி இதை செஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கல்லீரலே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய கொழுப்பு பொருளை சக்தியாக மாற்றி உங்களோட எடையை கூடாமல் பார்த்துக்கணும்.
நிம்.
இன்னையிலேருந்து நீங்கள் செய்ய வேண்டியது வாக்கிங் இல்லைங்க, உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எடையை குறைக்கிறதுக்கு பெஸ்ட்டான யோகாசனத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடையை குறைக்கலாம். நன்றி மக்களே.